விநாயகரின் ஆறுபடை வீடுகள். முதல் படை வீடு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் எழுந்தருளிய விநாயகர் பெயர் அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகரை குறித்து போற்றப்படும் பாடலே அல்லல் போம் விளையா வினை வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்பது. இவரை வழிபட அல்லல்கள் தீரும். இரண்டாம் படை வீடு திருத்தாச்சலம். விருத்தாச்சலம் இங்குள்ள ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள கணபதிக்கு ஆழத்து பிள்ளையார் என்று பெயர். பெயருக்கேற்ப ஆழத்தில் சன்னதி கொண்டுள்ளார். இந்த விநாயகரை துதித்தால் செல்வமும் கல்வியும் மற்றும் சீரான வாழ்வும் நன்மையும் வந்து சேரும். மூன்றாவது படை திருக்கடவூர். திருக்கடவூர் எந்த விதமான வாழ்க்கை வசதிகள் நமக்கு அமைய பெற்றிருந்தாலும் அதை அடைய நமக்கு மிக முக்கிய தேவை நீண்ட ஆயுள். இந்த ஆயுளை அள்ளி வழங்குவோராக திருக்கடவூர் கல்லாவாரண பிள்ளையார் விளங்குகிறார். நான்காம் படை வீடு மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள சித்தி விநாயகர் நான்காம் படை வீடு விநாயகராக கருதப்படுகிறார். மீனாட்சி அம்மன் சன்னதியில் நுழையும் முன்னர் இவரின் தரிசனத்தை பெறலாம். நாம் விரும்புகின்றவாறு காரியங்களை நிறைவேற்றி தருபவராக இவர் உள்ளார். மாணிக்கவாசகர் பாண்டி மன்னருக்காக குதிரை வாங்க படப்படுகையில் இந்த சித்தி விநாயகரை தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. ஐந்தாவது படை வீடு பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீட்டின் அதிபதியாராக விளங்குகிறார். அனைத்து பேர்களும் நம்மை வந்து அடைந்தாலும் ஞானம் இல்லையேல் அந்த பேர்களால் ஒரு பலனும் இல்லை. அந்த ஞானத்தை வழங்குவராக இவர் அருள்பாலிக்கிறார். இவர் சிவலிங்கத்தை கையில் தாங்கி அருள் புரிகிறார். சிவலிங்கத்தை கையில் ஏந்தி சிவபூஜை செய்வராக திகழும் இந்த கற்ப விநாயகரை வணங்கினால் தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். ஆறாம் படை வீடு திருநாரையூர். திருநாரையூர் அருள்பாலிக்கிறார் பொல்லா பிள்ளையார். அப்பரும் சம்பந்தரும் பாடிய இத்தலத்தில் இவரை வழிபட புதிய முயற்சிகள் கைமேல் வெற்றி பலன் கிடைக்கும். ஆதி முதல் என்று போற்றப்படும் விநாயகர் பெருமானின் அற்புத தோற்றங்கள் பல. அவற்றுள் சிலவற்றை இங்கு காண்போம். விநாயகர் பெருமாள் பல கோயிலில் கருமை நிறத்தில் அருள் புரிந்தாலும் சில தலங்களில் வெண்மை, மஞ்சள், சிவப்பு, சந்தனம், பச்சை ஆகிய வண்ணங்களில் எழுந்தருளி உள்ளார்.